கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான vijay நடத்திய ரோட் ஷோ நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அந்த துயரத்தின் ஓலங்கள் இன்னும் முழுதாக அடங்குவதற்குள் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் விதமாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ புரட்சி ஒன்றே வழி என பதிவிட்டிருப்பது ஒரு பண்படாத அரசியல் தலைமைதான் இவ்வளவு உயிர் சேதங்களுக்கும் காரணமானது என்பதை வெட்ட வெளிச்சமாக்குகிறது. ஏற்கனவே மக்களின் அமைதியை குலைக்கும் விதமாக சமூக வலைதளங்களில் தவறான செய்திகளை பரப்புவோர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் தற்போது ஆதவ் அர்ஜுனாவின் இந்த கருத்து மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருப்பதாவது: சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது. இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களே, அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சிதான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் என்று வன்முறையை தூண்டும் வகையில் தெரிவித்திருக்கிறார். இதற்கு எதிர்ப்புகள் எழுந்த நிலையில் உடனடியாக அதனை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்ட சில நிமிடங்களிலேயே ஆதவ் அர்ஜுனா நீக்கியுள்ளார். இவ்வாறாக ஒரு அரசியல் பண்படாத, மக்களின் வலிகளை புரிந்து கொள்ளாத ஒரு தலைமையை ஆட்சியில் அமர வைக்கும் அளவிற்கு தமிழக மக்கள் ஒன்றும் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல. இவ்வாறாக மக்களை ஊக்குவிப்பதாக நினைத்து மக்களையும் இளைஞர்களையும் வன்முறைக்கு தூண்டுவதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் மக்களின் முன்னிலையில் என்ன சொல்ல வருகிறது? நாங்கள் அப்பாவிகள், நாங்கள் எதையும் செய்யவில்லை என்றா? அப்படி சொல்வதால் மட்டும் இதுவரையில் தமிழ்நாடு கண்டிராத சோகத்தை நிகழ்த்தியவர்கள் தவெக என்ற வரலாற்றை மாற்றிட முடியுமா? தற்போது ஜென்சி புரட்சியை காட்டி அரசியல் பண்படாத ரசிகர் கூட்டத்தை கலவரத்தில் ஈடுபடுத்தி வாழ்க்கையை சீர்குலைப்பதா நல்ல தலைமையின் செயல்பாடு? முதலில் அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள். எந்தவித அரசியல் பக்குவப்படுத்தப்படாத புரட்சி என்ற பெயரில் மனித உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள்.